Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பதிலே நாம் வாசிக்கிறோம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எனவே கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கோ இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி ரோமர் மூன்று இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோம். நோவா கண் கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெறுகிறதற்காக அவன் விலைக்கிரயத்தை செலுத்தினான். நாமோ கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு அந்த கிருபை நாம் இலவசமாய் பெற்றிருக்கிறோம். எனவே அந்த பெற்ற கிருபையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ரோமர் ஐந்து ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, விலைக்கிரயமாக நாம் செலுத்த வேண்டிய காரியம் என்ன? நாமும் தேவனுக்கு முன்பாக நீதிமானும் உத்தமனுமாய் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் இலவசமாய் பெற்ற கிருபையிலே நாம் நிலைத்திருந்து கிருபையின் மேல் கிருபை பெற்று வாழ்கிறதுக்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். முற்றிலும் கிருபை இலவசம் என்று எண்ணாமல் அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருப்போம். புதிதான கிருபைகளை தேவன் நமக்கு தந்து நம்மை பெரிதாய் நடத்துவார். ஆமென்.